மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் 25வது திருப்பதிகம் ஆசை பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். கருடக் கொடியோன் காண மாட்டா கழல் சேவடி என்னும் பொருளை தந்து இங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ, இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. மொய்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் பொக்கு இருக்க கில்லேன் கூவி கொள்ளாய் கோவேயோ, எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்னாரமுதேயோ, அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. சீவாந்த மொய்த்து அழுக்கோடு திரியும் சிறு குடல் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்தாட்கொள்ளும் குருமணியே. தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிதன் முகம் நோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. மிடைந்தெலும்பூத்தை மிக்கழு கூறல் வீரிலி நடைக்கூடம் தொடர்ந்து என்னை நலிய துயர் உருகின்றேன் சோத்தெம் பெருமானே. உடைந்து நைந்துருகி உள்வொளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அழிப்புன்னகத்து புறந்தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம் பழமுத்திருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி எளி வந்து என்னை ஆண்டு கொண்ட என் ஆரமுதேயோ, அழியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. எய்தேன் நாயேன் இனி இங்கு இருக்க கில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர் சேவடியானே. முத்தாவுன் தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தாசால ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே. பேராயிரமும் பரவித்திருந்து எம் பெருமான் என ஏத்த ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. கையால் தொழுதுன் கழல் சேவடிகள் கழுமத்தழுவி கொண்டு எய்யாது என் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா என் தன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகொப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. செடியாரா கை திறமர வீசி சிவபுர நகர் பூக்கு கடியார் சோதி கண்டு கொண்டன் கண் இணை களி கூற படிதான் எல்லா பரம்பரனே உன் பழ அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. வெஞ்சொல்லணைய கண்டார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைஞ்சே நாயேன் ஞானச் சுடரே நான் ஓர் துணை காணேன். பஞ்சேரடியாள் பாகத்தொருவா பவளத்திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. திருச்சிற்றம்பலம்.